உலக பொதுமறை Thirukkural Adhikaram ரெண்டு வான்சிறப்பு. குறள் பதினொன்று. வானின் றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற்பாற்று. விளக்கம்: மழைதான் உலக வாழ்வின் ஆதாரம். வானம் மழை பெய்யும்போது உலகம் தழைத்தோங்கும். ஆனால் வானம் மழையை வழங்காவிட்டால் நிலமும் நிலை பெறாது, வாழ்க்கை இயங்காது. எடுத்துக்காட்டு: பாதுகாப்பான குடிநீர் இல்லாமல் மக்கள் துன்பப்படும். நிலத்தடி நீர் வற்றும். மழையில்லாமல் பசுமை இல்லை. எக்கா, ஒரு கிராமத்தில் இரண்டு ஆண்டுகளாக மழை இல்லாததால் விவசாயம் நின்று போய்விட்டது. மக்கள் நகரம் நோக்கி புலம்பெயர்ந்தனர். இதுதான் மழையின் பங்கு. குறள் பன்னிரண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூ மழை. விளக்கம்: சுத்தமானது துப்பார் என்று அழைக்கப்படும் தூயவர். அவர்களுக்கு தேவையான தூய உணவை கொடுப்பது போலவே மழையும் உலகிற்கு தூய உணவை கொடுக்கிறது. எடுத்துக்காட்டு: மழைதான் பசுமையும் விவசாயமும் வளரச் செய்கிறது. ஒரு விவசாயி பயிர் உழுகிறான். ஆனால் மழையின்றி பயிர் வளர முடியாது. அவ்வாறு மழை இல்லை என்றால் உணவே இல்லை. குறள் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. விளக்கம்: விண்மீன்கள் பொய் சொல்லக்கூடும். காலநிலை கணிப்புகள் தவறாகலாம். ஆனால் மழை பொய் சொல்லாது. அது நேரத்துக்கும் தேவைக்கும் ஏற்ப உலகத்திற்கு நன்மை தரும். எடுத்துக்காட்டு: ஒரு காலநிலை அறிக்கை மழை வரும் என சொன்னது. ஆனால் வந்ததில்லை. ஆனால் இறுதியில் மழை நேரத்தில்தான் வந்தது. மழை நேர்த்தியான செயற்கை அல்ல, அது இயற்கையின் நேர்மையை காட்டுகிறது. குறள் பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். விளக்கம்: பொய்கைகள், ஏரிகள், குளங்கள் எல்லாம் மழை இல்லை என்றால் வறண்டுவிடும். இப்படி வளம் குறைந்தால் விவசாயியும் உழை முடியாது. எடுத்துக்காட்டு: வெப்பத்தால் குளங்கள் வறண்டுவிட்டன. அதனால் விவசாயம் இயங்கவில்லை. இங்கே புயல் என்பது மழையின் வேகத்தை, வாரி என்பது நீர்வளத்தை குறிக்கிறது. மழையில்லாத நிலை விவசாயிக்கு அழிவாகிறது. குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: மழை இல்லையெனில் துன்பம் அதிகம். மழை வந்தால் நன்மைகள் எல்லோருக்கும். ஆனால் அந்த நன்மைகள் உண்மையில் பெறப்படுவது நல்வாழ்வு நடத்துகிறவர்களிடமே. எடுத்துக்காட்டு: ஒரே மழை. ஆனால் நல்ல விவசாயி அதை பயனாக பயன்படுத்தி பயிர் செய்கிறார். மற்றவன் வீணாக ஒழுங்கின்றி பயிரிட பயன் கிடைக்காது. அதாவது வாய்ப்பு அனைவருக்கும் வரும், பயன் பெறுவது நேர்மையுள்ளவர்களே. குறள் பதினாறு. விசும்பின் துளி வீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது.
விளக்கம்: மழை இல்லையென்றால் உலகத்தில் வாழ்வதே முடியாது. உலகம் அனைவருக்கும் தண்ணீர் வழங்காத நிலமாகிவிடும். எல்லோருக்குமான வாழ்வாதாரம் இல்லாமலாகிவிடும். எடுத்துக்காட்டு, ஒரு பிரதேசத்தில் நீர் இல்லாததால் விவசாயம் மட்டுமல்ல, குடிநீர் தேவையும் தீரவில்லை. மழையின்றி நதி, குளம், கிணறு எல்லாம் வறண்டுவிடும். அந்த நிலம் எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் மழையின்றி பயனில்லை. குறள் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்னல்கா தாகிவிடின். விளக்கம்: மழை இல்லையென்றால் பெருங்கடலும் தன் தன்மை இழக்கும். அதாவது கடலில் கூட அளவுக்கு மேல் உப்பு சேர்ந்து இயற்கை சமநிலை முற்றிலுமாக பாதிக்கப்படும். எடுத்துக்காட்டு, மழை நீரால் கடல் உப்பு சமநிலையில் இருக்கும். மழையின்றி நீராவி அதிகமாகவே மாறி கடலின் உப்பு உயரும். இது கடல் உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும். குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம்: வேள்வி, பூஜை, யாகங்கள் அனைத்தும் மழையின்றி சிறப்பாக நடக்க முடியாது. அதாவது மழை இல்லையெனில் பக்தியும் பழிக்கப்படும். இது மழையின் ஆன்மீக பங்களிப்பையும் காட்டுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு கோவிலில் ஆடித் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீர் இல்லாததால் அபிஷேகமும் விற்பனையும் நடக்கவில்லை. மழை என்றாலே வாழ்க்கையின் எல்லா தளங்களிலும் அது பங்கு கொண்டிருக்கிறது. குறள் பத்தொன்பது. தானம் தவமிரண்டும் தங்காவியனுலகம் வானம் வழங்காத்தெனின். விளக்கம்: நீர் இல்லாமல் உலகம் இயங்காது என்பது போல் மழையின்றி ஒழுக்கமும் நிலை நிறைவதில்லை. மழை நம்மை ஒழுக்கத்துடனும் அமைதியாகவும் வாழ வைக்கும். எடுத்துக்காட்டு, மழையின்றி வறட்சியால் கெடுக்கும் மக்கள் திருட்டு, கொள்ளை, சண்டை போன்ற தவறுகளைச் செய்யும் நிலை உருவாகிறது. இது ஒழுக்கத்தை நாசமாக்கும். குறள் இருபது. நீரின் ரமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் ரமையா தொழுக்கு. விளக்கம்: வானம் கொடுக்கும் மழைதான் பூமியை மலரச் செய்கிறது. பூமி மலர்ந்தால் வளமுடன் வாழ்கிறது. மழையின் தன்மை அழகு, வளம் மற்றும் வாழ்க்கையை பரிமாறுதல். எடுத்துக்காட்டு, பசுமை நிலங்கள், மலர்கள், பயிர்கள். சரியான நேரத்தில் மழை பெய்தால்தான் அனைத்தும் பூக்கின்றன. மழைதான் பூமிக்கு உயிர் அளிக்கிறது. Please subscribe, like, and comments.